நிறைய பேருக்கு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக வேலை பார்க்கணும் அப்படின்னு கனவோட யூஜி படித்து முடிச்சுட்டு பிஎட் வந்து படிச்சிருப்போம். பிஎடும் படித்து முடிச்சுட்டு நம்ம பிஜி படிக்கோம் அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு டீச்சராக போகணும் அப்படின்னு கனவோட தான் படிப்போம். நான் பிஎட் படித்து முடிச்சதே வேஸ்ட்டு. சேம் டைம் வந்து சொந்தக்காரன் சொல்கிற முத வேலை படித்து முடிச்சிட்ட ஒரு மேரேஜ் பண்ணிவிட்டு வெளியே போ, அதே மாதிரி ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒரு ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு போ அப்படிங்கிற மாதிரி நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. பட் இது எல்லாம் தாண்டி இந்த வீடியோ தொகுப்பில் டெட் எக்ஸாம் வந்து வருமா வராதா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து டிஆர்பி போர்டு மூலமாக இந்த டெட் எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ குரூப் ஃபோர் எழுதி ஒரு விவோவாக போக போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு அப்டேட் வந்து இருக்க வேண்டாம். அந்த ஆஃபீஸ் போக போகிறோம், ஃபைலை பார்க்க போகிறோம், சைனை போட போகிறோம், வர போகிறோம், அவ்வளவுதான். பட் டீச்சர் வேலை அப்படின்னு பார்க்கும்போது ஸோ படிங்க, படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வரக்கூடிய TET exam paper one paper two ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். நம்ம அகாடமியில் இப்போ அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக வேலை பார்க்கணும் அப்படின்னு கனவோட யூஜி படித்து முடிச்சுட்டு பிஎட் வந்து படிச்சிருப்போம். பிஎடும் படித்து முடிச்சுட்டு நம்ம பிஜி படிக்கோம் அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு டீச்சராக போகணும் அப்படின்னு கனவோட தான் படிப்போம். பட் இது எல்லாம் தாண்டி நம்ம படித்து முடிச்சதுக்கு அப்புறமா டிஆர்பி நடத்தக்கூடிய TET exam, P G T R B exam, அதே மாதிரி நியமன தேர்வு, ஸோ இந்த பிஓ எக்ஸாம், இந்த மாதிரி போட்டித் தேர்வுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. இதையெல்லாம் தாண்டி நிறைய பேர் சொல்லுவாங்க டிஆர்பி போர்டு வந்து ரெக்ரூட்மெண்ட்டே வைக்க மாட்டாங்க, நான் பிஎட் படித்து முடிச்சதே வேஸ்ட்டு. சேம் டைம் வந்து சொந்தக்காரன் சொல்கிற முத வேலை படித்து முடிச்சிட்ட ஒரு மேரேஜ் பண்ணிவிட்டு வெளியே போ, அதே மாதிரி ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒரு ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு போ அப்படிங்கிற மாதிரி நிறையா கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. பட் இது எல்லாம் தாண்டி யார் தான் மேலே நம்பிக்கை வச்சு TET exam, P G T R B exam, P O exam and P T assistant, U G T R B நியமன தேர்வு, இந்த மாதிரி தேர்வுக்கு அட்டம்ப்ட் கொடுக்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக பணியில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கூட விஷயம் என்ன அப்படின்னா, எப்போதுமே வந்து சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அது நல்லதாகவும் இருக்கும், கெட்டதாகவும் இருக்கும். பட் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அதுதான் வந்து ஹைலைட்டு. இப்போ டிஆர்பியை பொறுத்த மட்டும் நிறைய எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்ணுறாங்க. பட் இருந்தாலுமே ஸ்டில் ஒரு சில எக்ஸாம் வந்து வரும்போது வாய்ப்பை யாரெல்லாம் பயன்படுத்துதாங்களோ அவங்க எல்லாருமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ராப்பராக வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி நம்ம பிஎட் படிக்கும் போதே அந்த பிஎட் கோர்ஸை நம்ம நல்ல தெளிவோடு படிச்சிருந்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்டில் வந்து கிளியர் பண்ண முடியும். பட் அதையெல்லாம் தாண்டி சும்மா படிக்கணுங்க பேருக்கு வீட்டில் வந்து ஃபீஸ் கட்டுதாங்க, மேரேஜ் வந்து டிலே ஆகுது, வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு நோக்கத்தோடு படித்தோம் அப்படின்னா வேலைக்கு போக முடியாது. Okay, so point is B Ed படிக்கும் போதாக இருக்கட்டும், பிஜி படிக்கும் போதாக இருக்கட்டும், உண்மையிலேயுமே வந்து உங்கள் கனவு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக இருக்குது அப்படின்னா தாராளமாக அந்த தேர்வுக்கு முயற்சி பயிற்சி பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் டெட் எக்ஸாம் வந்து வருமா வராதா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து டிஆர்பி போர்டு மூலமாக இந்த டெட் எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்ணுறாங்க. So paper one, paper two. So paper one அப்படின்னா ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்குமே வந்து பேப்பர் ஒன்றுக்கு வந்து எழுதலாம். அதே மாதிரி பேப்பர் டூவை பொறுத்த மட்டும் ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்குமே வந்து பேப்பர் டூ நம்ம வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த பேப்பர் ஒன் படித்தவங்க அப்படின்னு பார்க்கும்போது டுவெல்த்து முடித்து டிடெட் முடித்தவங்க இந்த பேப்பர் ஒன்றுக்கு வந்து எலிஜிபிள். பேப்பர் டூவை பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து யூஜி ப்ளஸ் பிஎட் வந்து பேப்பர் டூக்கு வந்து எலிஜிபிள். அப்போ இந்த எக்ஸாம் இந்த வருஷ இந்த வருஷம் ஆனுவல் பிளானரில் வந்து இல்லை. ஸோ இந்த எக்ஸாம் வருமா வராதா? கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் வந்து எக்ஸாம் வந்து வரப்போகுது. ஸோ எக்ஸாம் அப்படிங்கிறத விட ரீஷெடியூல் போட்டு ஆனுவல் பிளானரில் வந்து விடுவாங்க. அந்த ஆனுவல் பிளானரில் வந்து டெட் எக்ஸாம் வந்து இருக்கும். ஓகே, அதையெல்லாம் தாண்டி எங்கள் வீட்டில் வந்து அது சொல்கிறாங்க இது சொல்கிறாங்க, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் படிக்கவா குரூப் டூ படிக்கவா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் வந்து இல்லை. பட் இருந்தாலுமே படிக்கக்கூடிய நமக்கு வந்து தெரியும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கும்போது ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். சரியா? அப்போ பேப்பர் ஒன் படிக்கிங்க அப்படின்னா பேப்பர் ஒன்னுக்கு வந்து சிலபஸ் அவைலபிளாக இருக்குது டிஆர்பி வெப்சைட்டில். பேப்பர் டூ அப்படின்னா பேப்பர் டூக்குமே வந்து சிலபஸ் அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் பார்த்து படிக்கும்போது ஈஸியாக இப்போ இருந்தே படிக்க முடியும். எக்ஸாம் வரும்போது எந்த விதமான பயமும் இல்லாமல் நல்ல மார்க் எடுத்து தகுதி ஆயிடலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பேப்பர் ஒன் நம்ம கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம் வந்து நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். பேப்பர் டூ அப்படின்னா நம்ம B T assistant U G T R B exam வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த எக்ஸாமில் நம்ம கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு ஆசிரியராக வந்து பணியில் அமரலாம். ஓகேவா? ஸோ இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இந்த வீடியோ வந்து நம்ம இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து போடலை. பட் இருந்தாலுமே டெய்லியுமே வந்து என்கொயரி வரதுனால இந்த பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு வந்து கூடிய விரைவில் அறிவிப்பு வந்து வெளியாக போகுது. அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஓகேவா? அதே மாதிரி எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது சிலபஸ் தான் பார்க்கணும். இப்போ பேப்பர் ஒன் அப்படின்னா அதுக்கான சிலபஸ் இருக்குது, அதை பாருங்க. பேப்பர் டூ அப்படின்னா அதுக்கான சிலபஸ் இருக்குது, அதை பாருங்க. ஓகே, அதே மாதிரி செகண்ட் ஒன் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஒரு எக்ஸாம், அதாவது போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் அந்த எக்ஸாம் ஆல்ரெடி நடந்திருக்கு அப்படின்னா அந்த வினாத்தாளில் வந்து எப்படி வினாக்கள் இருக்கு, ஸோ நம்ம எப்படி தயாராகணும் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கணும் அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இதுலேயுமே வந்து நிறைய பேர் paper one paper two clear பண்ண முடியாமல் இப்போ வரைக்குமே வந்து புலம்பிட்டு இருப்பாங்க. ஸோ முயற்சி பயிற்சி பண்ணால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர நான் பிஎடில் வந்து நல்ல மார்க் எடுத்துட்டேன் அண்டு யூஜியில் வந்து நல்ல மார்க்கு அதனால நான் வந்து இது பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. சிலபஸ் வைஸ் படிக்கும்போது ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியுமே வந்து ப்ராக்டிஸ் இருக்கணும். டெய்லியுமே என்ன ப்ராக்டிஸு? இப்போ வேற ஒரு ஜாப் போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு குரூப் ஃபோர் எழுதி ஒரு விவோவாக போக போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு அப்டேட் வந்து இருக்க வேண்டாம். அந்த ஆஃபீஸ் போக போகிறோம், ஃபைலை பார்க்க போகிறோம், சைனை போட போகிறோம், வர போகிறோம், அவ்வளவுதான். பட் டீச்சர் வேலை அப்படின்னு பார்க்கும்போது டெய்லியுமே வந்து பாடம் சார்ந்த தகவல் வந்து நமக்கு தெரியணும். இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா சும்மா நார்மலாக வந்து உங்ககிட்ட வந்து ப்ரெசென்ட் பண்ண முடியாது, அதுவும் வீடியோ முன்னாடி வந்து ப்ரெசென்ட் பண்ண முடியாது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நான் டெய்லியுமே வந்து அப்டேட் ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள் டெட் பேப்பர் ஒன்னா என்ன, பேப்பர் டூனா என்ன, சிலபஸில் என்னென்ன டாபிக் இருக்குது, இந்த சிலபஸ் வைஸ் வந்து இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்குது, பிஜி டிஆர்பி அப்படின்னா பிஜி டிஆர்பி சிலபஸ் வந்து மாற்றிட்டாங்க. அப்போ ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து என்னென்ன டாபிக் வந்து அவைலபிளாக இருக்குது, கரண்டில் என்னென்ன டாபிக் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு நான் நல்லா அனலைஸ் பண்ணும்போது படிக்கும்போது மட்டும்தான் உங்கள் முன்னாடி வந்து ஈஸியாக ப்ரெசென்ட் பண்ண முடியும். சும்மா நான் வந்து ரீல்ஸ் ரீல்ஸ் பார்த்துட்டு ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னா உங்கள் முன்னாடி வந்து தெளிவாக வந்து பேச முடியாது. அப்போ டீச்சர் வேலையை பொறுத்த மட்டும் மற்ற வேலை மாதிரி கிடையாது. யார் தன்னுடைய பாடம் சார்ந்த தகவலை தினசரி வாழ்க்கையில வந்து மேம்படுத்துறாங்களோ அவங்க தான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து டீச்சர் ஆக முடியும். ஓகேவா? So must importance. Okay, so daily practice வந்து கண்டிப்பாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெட் எக்ஸாம், இந்த எக்ஸாமுக்கு பேப்பர் ஒன் பேப்பர் டூ இந்த ரெண்டு தேர்வுக்குமே வந்து நம்ம அகாடமி சார்பாக மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ், அப்படி இல்லைன்னா டெஸ்ட் பேஜ் மட்டுமே நம்ம வந்து தனியாக கான்டாக்ட் பண்ணுறோம். ஓகே, ஸோ நீங்கள் material plus test page join பண்ணுறீங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ் வந்து மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அகாடமி அகாடமி தான் வரணும் அப்படின்னு சொல்லி அவசியம் இல்லை. இருக்கிற இடத்துல இருந்தே உங்களுடைய ஃபோனை பார்த்துட்டே வந்து ஈஸியாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி இல்லை என்கிட்ட வந்து மெட்டீரியல் எல்லாமே இருக்குது, டெஸ்ட் பேஜ் மட்டும் வேணும் அப்படின்னா தாராளமாக டெஸ்ட் பேஜ் மட்டுமே மட்டுமே ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ சிலபஸ் வைஸ் வந்து அப்டேட்டான டெஸ்ட் எல்லாமே இருக்கும், அதையுமே வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ யாரெல்லாம் வந்து முயற்சி பண்ணுறாங்களோ, பயிற்சி எடுக்காங்களோ, பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் ஒரு போட்டித் தேர்வை வந்து ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகே, அதை விட்டுட்டு நான் வந்து எதுவுமே பண்ண மாட்டேன், சொந்தக்காரன் இப்படி சொன்னால், கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இப்படி சொன்னாங்க, ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட்டாக இருக்கணும். ஓகே, கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து வெளியே வரணும் அப்படின்னா அதுக்கு நம்ம படிக்கணும். படித்தா மட்டும்தான் கவர்மெண்ட்ல ஒரு எட்டு ரூபா கொடுக்காங்க அப்படின்னா ப்ரைவேட்டில் வந்து நல்ல ஹே நல்ல ஹாப்பியான ஒரு சேலரி வந்து வாங்க முடியும். ஓகே, கவர்மெண்ட் டீச்சர் வேலையை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்ல வேண்டியதுன்னு அவசியம் இல்லை. அப்படி இருக்கும்போது திங்க் பண்ணி பாருங்க, நம்ம யூஜி ப்ளஸ் பிஎட் படிச்சிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த TET paper one paper two எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமை வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகே, எப்போதுமே வந்து நம்ம என்ன திங்க் பண்ணுறோமோ அதுதான் எல்லாமே. நம்ம நல்லதே நினச்சோம் அப்படின்னா நல்லதே நடக்கும். நம்ம திங்க் பண்ணுறது எல்லாமே வந்து ஒரே நெகட்டிவிட்டியாக இருக்குது அப்படின்னா நம்மளை சுற்றி நெகட்டிவிட்டி மட்டும்தான் இருக்கும். ஓகே, ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக இருக்கணும், அப்போது மட்டும்தான் நமக்கு எல்லாமே வந்து நன்மையாக இருக்கும். ஓகே, ஸோ படிங்க, படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வரக்கூடிய TET exam paper one paper two ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். நம்ம அகாடமியில் இப்போ அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர், அதே மாதிரி டெலிகிராம் குரூப் லிங்குமே கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக டெய்லியுமே வந்து என்னென்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை டெட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய மாணவ மாணவிகள், அது மட்டும் இல்லாமல் நான் ஏன் தான் பிஎட் படித்து முடிச்சணும் அப்படின்னு புலம்பக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ஒரு தெளிவுபடுத்தி படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓகே, ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் டெட்டு பேப்பர் ஒன்று எப்படி படிக்கணும், சிலபஸ் என்ன, பேப்பர் டூ சிலபஸ் என்ன, அதை எப்படி படிக்கணும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம்.